சேர்ந்து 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 கொஞ்சம் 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 பின்னாடி அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வந்து ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணுங்க. இந்த இவரை நல்லா கவர் காட்டுங்க. இளைஞர் பாசறை. அண்ணா அண்ணா உள்ள குறுக்க வராங்க, குறுக்க வராங்க. அண்ணா உள்ள வராங்கண்ணே.
இருப்பா, நம்ம தனியாக சும்மா எடுத்துருவோம்.
மாவட்டம் மாவட்டம்.
முன்னாடி ரயில் விட ஓட்ட மாட்டதா? யார் இந்த சாரு? போஸ்ட போடுங்க.
யார் அந்த சாரு? யார் அந்த சாரு?
இன்னொன்று வண்டி எடுத்துருமா? என்ன வண்டி கொண்டு வா. இந்த அண்ணன் எல்லாம் ஓட்டுறேன்.
கார்ல ஏதாவது ஓட்டுங்க.
அண்ணே கார்ல ஓட்டிடுமா? கார்ல
கார் ஏதாவது ஒரு கார் இருக்கா? ஒரு கார் ஏதாவது
நம்ம கார்ல ஓட்டுவோம். இந்த இருக்கு நம்ம கார். இந்த கார் நம்ம அதில் ஓட்டுவோம்.
அண்ணே அண்ணே கொடியை கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கோங்க. அண்ணே அண்ணே சேர்ந்து சேர்ந்து மாவட்டம் நல்லா கவர் பண்ணுங்க. அப்படியே அப்படியே ஒயிட்டா போய்ங்க, ஒயிட்டா போய்ங்க. நான் பின்னாடி வந்துடுறேன், பின்னாடி வந்துடுறேன். அண்ணே அப்படியே அப்படியே அண்ணே. வர வர.
தற்போது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மிக எழுச்சியோடு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியிலே ஆதரவு அலை பெருகிக் கொண்டே இருப்பதற்கு அருப்புக்கோட்டையும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. தற்போது சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 3 நாள் சட்டமன்ற நிகழ்ச்சியிலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எழுப்பி இருக்கக்கூடிய இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது ஆளுகிற திராவிட முன்னேற்றக் கழக அரசு. யார் அந்த சார்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அதற்குரிய குற்றவாளியாக இருக்கிற ஞானசேகரன் யார்? அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர், உறுப்பினர் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மூத்த உறுப்பினர் RS Bharathi ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே ஞானசேகரன் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் அல்ல, ஆனால் ஆதரவாளர் என்று சொல்றார். ஆக ஒரே கட்சிக்குள்ளே இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது.
முதலமைச்சர் ஒரு கருத்தும் RS Bharathi ஒரு கருத்தும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆக குற்றவாளியை தப்ப வைக்கிற முயற்சியை இந்த அரசு தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. யார் அந்த சார்? அதாவது அவர்கள் கேள்வியை எழுப்புகிற போது அந்த பெண், பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை சொல்கிறார், அந்த சார் சார் என்று இவர் பேசினார். அப்படி சார் சார் என்று பேசினால் யார் அந்த சார் என்பதை அந்த குற்றவாளியை கண்டறிய வேண்டாமா? ஒப்புக்காக ஞானசேகரனை மாத்திரம் ஒரு கைது செய்து அவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலே உண்மையான குற்றவாளி அதில் சம்பந்தப்பட்டவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நீதி கேட்கிற இந்த மகத்தான இந்த பயணத்தில் தமிழக மக்கள் முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், சட்டப்பேரவையில் யூஜிசி விதிகள் தீர்மானத்தை எதிர்த்து இன்னைக்கு தமிழக அரசு தீர்மானம் கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்தை அதிமுக அரசு வரவேற்குமா, எதிர்க்குமா சார்?
இல்லை, அதாவது யூஜிசியினுடைய விதிகள், யூனியன் கிராண்ட் கமிஷன் என்று சொல்லப்படுகிற விதிகள் பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது. அவற்றை நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் இருக்கிற போதே பல கருத்துக்களை வேண்டாம் என்றும் சில கருத்துக்களை ஆதரித்தும் நாங்கள் பேசியிருக்கிறோம். மேலும் அந்தந்த சம்பந்தப்பட்டிருக்கிற துணைவேந்தர்கள் நியமனத்தில் இன்னும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் குறித்து அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த நிலைப்பாடு என்பது ஒருமித்த கருத்தோடு இன்றும் அதே கருத்தை நாங்கள் கொண்டிருக்கிறோம். அருப்புக்கோட்டையை பொறுத்த மாத்திரத்திலே அருப்புக்கோட்டையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற போது பல்வேறு வளர்ச்சியை பாதையை நோக்கி சென்றது. அரசு கல்லூரியிலிருந்து RTO அலுவலகத்திலிருந்து சாலைகள் புதுப்பிடுகிற அளவிற்கு பல்வேறு பணிகளை குறுகிய காலகட்டத்தில் 5 வருடத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஈடுகிணையற்ற முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய மகத்தான ஆணையை ஏற்று இந்த பணிகளை எல்லாம் செய்தோம்.
தள்ளி போங்க
ஆனால் தற்போது அருப்புக்கோட்டையிலே ஒரு அமைச்சர் இருக்கிறார். அந்த அமைச்சர் எந்த பணிகளையும் செய்யவில்லை. தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய குடும்பத்தின் வளர்ச்சியை மாத்திரம் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டுகிறது.
சார், பொங்கல் தொகுப்பில் வந்து பணம் கொடுக்கவில்லை, அதை பற்றி?
ஆமாம், பொங்கல் தொகுப்பு 2500 ரூபாய் பொங்கல் பரிசுகளோடு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருக்கிற போது வழங்கினார். ஆனால் உரிய முறையிலே வழங்கவில்லை. 1000 ரூபாய் கொடுப்பதற்கு கூட துப்பில்லை இந்த அரசாங்கத்தால், பணம் இல்லை என்று சொல்கிறார்கள். தேவைப்பட்டால் நாங்கள் அங்கே பெறுவோம் இங்கே பெறுவோம் என்று சொல்லிவிட்டு எங்கள் பணம் தரவில்லை. ஆக மத்திய அரசின் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். மாநில அரசு உங்களை தேர்ந்தெடுக்கிறது மக்கள், மக்களுக்கு செய்ய தவறிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தேவையா என்கிற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது.